நேயர்களுக்கு வணக்கம். BOAT இந்த படத்தை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இது வந்து ஒரு புது விதமான ஒரு கதை களம். எல்லாரும் வந்து லவ் சொல்லுவாங்க, ஒரு காமெடி, ஒரு ஃபைட்டு. இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு ரெண்டு குத்துப்பாட்டு, ஒரு ஃபைட்டு, வெட்டு குத்துறா, இந்த மாதிரியான ஒரு கதை இருந்தால் தான் இன்றைய இளைஞர்கள் பார்க்குறாங்க. ஆனால் இது அந்த மாதிரியான ஒரு கதை அல்ல. இது முற்றிலும் முற்றிலும் மாறுபட்ட ஒரு கதை. ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு சுதந்திர போராட்ட காலத்தில் உலக யுத்தம் நடக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜப்பான்காரன் வந்து இந்தியா மேலே குண்டு போடுறான். அந்த இந்தியாவில் குண்டு போடும்போது சென்னை மேலே ஒரு சில விமானங்கள் பறக்கும். இதை பார்த்து பயந்து போய் ஒரு 10 பேர் ஒரு போட்டில் ஏறி நடுக்கடலுக்குள்ளே போயிடுறாங்க. ஏன்னா குண்டு போட்டால் வந்து நமக்கு பாதிப்பு ஏற்படாது அப்படின்ட்டு அந்த நடுக்கடலுக்கு போய் வந்து ஒரு 48 மணி நேரம் கடலுக்குள்ளே இருக்காங்க. அப்போ அங்கே அவங்க சந்திக்கிற பிரச்சனைகள் தான் வந்து கதையாக கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா ஒரு நாவலோட தழுவல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த நாவலோட தழுவலாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 மணி நேரம் ஒரு பர்டிகுலராக ஒரே ஒரு இதை வச்சுட்டு இந்த கதையை நகர்த்துறது பெரிய விஷயம். ஒரே லொக்கேஷனில் ஒரே போட்டுக்குள்ளே வந்து ஒரு கதையை கொண்டு போகிறதுன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஆனால் வந்து இயக்குனர் ரொம்ப அருமையாக வந்து அதை பண்ணியிருக்காரு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு சிறப்பான ஒரு பாட்டை கொடுத்துருக்காங்க. அதாவது கர்நாடிக்கில் ஒரு கானா பாட்டுன்ற மாதிரி அந்த பாட்டு கூட நமக்கு கேட்குற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு திமிங்கலம், ஒரு திமிங்கலம் வருது, இந்த போட்டை திமிங்கலம் சுற்றுது, எவ்வளோ பிரச்சனைகளுக்குள்ளே வந்து இந்த போட்டில் இருந்து இவங்க தப்பிக்கிறாங்க அப்படின்றது தான் கதை. அடிக்கடி போட்டு ஓட்டை தண்ணியெல்லாம் வருது, அதில் இருந்தெல்லாம் இவங்க எப்படி தப்பிக்கிறாங்க, உணவு கிடையாது, எதுவுமே கிடையாது அப்படின்றது மிக தெளிவாக ஒரு அழகான முறையில் கொடுத்துருக்காங்க. கேமரா வந்து வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதில் நடித்த நடிகர்கள் போட்டி போட்டு நடிச்சிருக்காங்க. Yogi Babu கதையின் நாயகனாக பண்ணியிருக்காரு, ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. எப்பவுமே போல் நக்கல் நையாண்டி எதுவுமே இல்லாத இது வந்து ஒரு நல்ல ஒரு வேற ஒரு ஜோனரில் அவர் பண்ணியிருக்காரு. அவருக்கு ஈக்குவலாக பண்ணியிருக்கவர் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா நவரச நாயகன் Chinni Jayanth அவர்கள். அவரும் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு ஐயர் கேரக்டர் பண்ணியிருப்பார். ஒரு வேறு லெவலில் பின்னிருப்பார். ரொம்ப அற்புதமான நடிப்பு Chinni Jayanth அவருக்கும். அதே மாதிரி சாம்ஸ், இவர் வந்து ஒரு வட இந்தியராக நடிச்சிருக்காரு, அவரும் அற்புதமாக பண்ணியிருக்காரு. ஒரு சூப்பரான ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து படம் தேட்டர் கிடைக்கல, ரொம்ப குறைவான தேட்டர் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளே வந்து படம் பார்க்க போகும்போது பார்த்திங்கன்னு சொன்னால் தேட்டரில் அதை வந்து காலையில் ஷோ தான், ஒரே ஒரு ஷோ தான் இருந்தது தேட்டரில் அப்படின்னு. கொஞ்சம் கூட விளம்பரம் நல்லா இருந்திருந்தால் இந்த படம் இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு தோணுது. படத்தை பற்றி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, இன்னும் கொஞ்சம் விளம்பரங்கள் கொடுத்துருக்கலாம். அதே போல் ஒரு அத்தியாயம் அத்தியாயம் அத்தியாயம்னு போடுறாங்க, அது தேவையில்லாத ஒரு டைட்டில் அத்தியாயம் அப்படின்னு தோணுது. அது போட்டிருக்க வேண்டாம், தேவையில்லாத ஒரு விஷயமா அது படுது. ஏன்னா அது வந்து துண்டு போட்டுருது கதையை வந்து ஒரு ஒரு கண்டினியூஷன் இல்லாத மாதிரியான ஒரு விஷயம் அந்த அத்தியாயத்தில் காட்டுது.
இந்த கதை வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு கருத்து வேறுபாடு. அவங்க கடைசியில் எல்லாம் ஒற்றுமையானாங்களா, அந்த கருத்து வேறுபாடு தீர்ந்ததா அப்படின்றது தான் கதை. இதில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க. நம்ம வந்து சுபாஷ் சந்திரபோஸ் இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் தாத்தா அவரையும் வந்து இதில் சேனாபதி இதில் கொண்டு வந்திருக்காங்க. அவரோட நண்பராக தான் வந்து எம்எஸ் பாஸ்கர் இதில் காட்டப்படுறாரு. அவர் கொஞ்சம் ஒரு சீனில் ஒரு சண்டையில் அவர் வர்ம எல்லாம் ட்ரை பண்ணி பார்க்குறாரு. நல்லா இருக்குது. அவர் வந்து ஆரம்ப ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கு ஒரு செகண்ட் ஹாஃப் அவர் மாறும்போது அந்த ஆர்மி ட்ரெஸ் போட்டுட்டு அது கொஞ்சம் ரசிக்கும்படியான காட்சியாக இருக்குது. படம் நல்லா இருக்குது, பார்க்கலாம். ஆனால் கொஞ்சம் விளம்பரம் இருந்திருக்கணும், நல்லாயிருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் எடிட்டிங்கில் கொஞ்சம் ஏதோ, ஏன்னா கொஞ்சம் ரொம்ப லென்த்தியாக போகிற மாதிரி தோணுது. கொஞ்சம் குறைச்சிருந்தா நீளத்தை எடிட்டிங் பண்ணியிருந்து இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். நன்றி. வேற ஒரு நல்ல தகவல்.